Welcome to Jafa creations. 10 நிமிஷத்தில் இட்லி தோசைக்கு சூப்பரான சைடிஷ் தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் வச்சு இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் 3 கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, 6 பச்சை மிளகா, 6 காஞ்ச மிளகா, 10 பல் பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதை குக்கரில் 5 விசில் வச்சுக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்குனதும் ஓப்பன் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போது இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயில் சேர்த்தா சுவையான கத்திரிக்காய் மசியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.